நாளைக்கு சண்டேக்கு நான்வெஜ் ஏதாவது சமைக்கலான்னு சாட்டர்டே நைட்டே மீன் வாங்கலான்னு தாங்க மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த கடையில் சாட்டர்டே நைட்டும் டியூஸ்டே நைட்டும் மட்டும்தான் மீன் வியாபாரம் பண்ணுவாங்க. மறுநாள் நம்ம வாங்கி வச்சுட்டு காலையில் செஞ்சுக்கலாம். அதுலேயும் திருக்க மீனெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்போவே சுட சுட செஞ்சு சட்டியை போட்டு மூடி வச்சுட்டு மறுநாள் எடுத்து ஒரு இட்லிக்கோ தோசைக்கோ ஊற்றி சாப்பிட்டோன்னா வேற லெவலில் இருக்குங்க. ஆனால் இங்கே திருக்க மீன் கொஞ்சம் நல்லா இல்லை. நானுமே எல்லா மீனையும் எடுத்தெடுத்து எடுத்தெடுத்து அந்த செதிலெல்லாம் செக் பண்ணி தாங்க வாங்குவேன். இறால் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தது. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா கிலோவே 600 ரூபாயோ 800 ரூபாயோ போட்டிருந்தாங்க. அப்பாடி அம்மா வேண்டாம்ப்பான்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நகர மீன் நல்லா இருந்ததுங்க. இந்த ஊரில் சங்கரான்னு சொல்லுவாங்க. அந்த மீனில் 2 கிலோ வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பசங்க நைட்டுக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வாங்கம்மான்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஐஸ்கிரீம் கடைக்கு நானும் மாமாவும் போயிட்டோம். நைட் டைமில் இந்த மாதிரி பசங்களுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுல இருக்கிற ருசியே தனிதாங்க. ஏன்னா நைட் டைமில் பசங்களுக்கு வாங்கி கொடுத்தோன்னா சளி பிடிக்கும், தேவையில்லாத பிரச்சனை வரும், அப்புறம் நம்ம தான் இழுத்து போட்டு பார்க்கணுங்கிறதுனால நாங்கள் இந்த மாதிரி மீன் வாங்க வரும்போது மட்டும் திருட்டுத்தனமாக ஆளுக்கு ஒரு குல்ஃபி சாப்பிடுவோம். வீடியோவில் பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் ஓகே பரவாயில்ல, ஏதாவது சொல்லி சமாளிச்சுப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்கா? கமெண்டில் சொல்லுங்கள்.